பேங்க் அஃபீஷியல்ஸ் கால் பண்ணுறோம், இல்லை வேற ஏதாவது பேரை சொல்லி கால் பண்ணி உங்களோட பென்ஷன் ப்ராசஸிங் டைமை இல்லை பென்ஷனுக்கான ப்ராசஸிங்கை நாங்கள் ஃபாஸ்டர் பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாற்றுவாங்க. அது வயசானவங்க, அது பென்ஷன் வந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நல்ல விஷயம் தானே, பண்ணலாமே அப்படின்னு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபேக் லிங்க் அனுப்பி இன்டர்நெட் பேங்கிங் டீட்டெயில் அப்புறம் ஏடிஎம் கார்டு டீட்டெயிலை வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஃபேக் லிங்க் அனுப்பி இந்த லிங்கை நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது சொல்றது, இல்லை நீங்கள் சொல்லுங்க நான் ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு அவங்கள்ட்ட டீட்டெயில் வாங்குறது. ஒன்று அவங்க கேட்கறது அந்த டெபிட் கார்டோட டீட்டெயில் கேட்பாங்க, ஏடிஎம் கார்டோட டீட்டெயில் கேட்பாங்க, பேங்க் அக்கௌண்ட்ஸோட டீட்டெயில் கேட்பாங்க. அப்படி அது மட்டும் இல்லாமல் கூடவே இன்டர்நெட் பேங்கிங் கிரெடென்ஷியலும் கேட்டு வாங்கிடுவாங்க. அந்த டைம்ல, அதாவது நீங்கள் கொடுத்த டைம்லயே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங்கை லாகின் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஓடிபியும் கேட்பாங்க. அந்த டைம்ல நீங்கள் லாகின் பண்ணும்போது உங்களுக்கு ஓடிபி வரும், அந்த ஓடிபியும் கேட்டு வாங்கிடுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது எல்லாமே பென்ஷன் ப்ராசஸிங்கை வந்து ஃபாஸ்டர் பண்ணுறதுக்கு, ஃபாஸ்டர் பென்ஷன் ப்ராசஸிங்காக நாங்கள் கால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று உருட்டி உங்களை ஏமாற்றுவாங்க. ஸோ நீங்கள் ஓடிபியும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணிட்டு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஓடிபியும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் மூலமாக, நீங்கள் கொடுக்குற ஷேர் பண்ணுற ஓடிபி மூலமாக, உங்க ஆல்ரெடி கொடுத்த நீங்கள் க்ரெடென்ஷியல்ஸ் மூலமாக நெட் பேங்கிங் லாகின் பண்ணிட்டு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ப்ராசஸிங்கை அவங்க பண்ணுவாங்க. அந்த நெட் பேங்கிங் லாகின் பண்ணிட்டு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸிங்கை எப்படி அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போ நெட் பேங்கிங் லாகின் பண்ணுறோம் அப்படின்னா வெரிஃபிகேஷனுக்கு ஏதாவது ஓடிபி சென்ட் பண்ணுறது, இல்லை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு அவங்களே ஆப்ஷன் கேட்பாங்க. ஓடிபி மூலமாக ப்ராசஸ் பண்ணவா, இல்லை ஏடிஎம் டீட்டெயில்ஸை வச்சு ப்ராசஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. அதில் இந்த மோசடி கும்பல் ஆல்ரெடி உங்களோட ஏடிஎம் டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்றதுனால ஏடிஎம் டீட்டெயில்ஸ் வச்சு ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ இதை பண்ணதுக்கப்புறம் இந்த ஏடிஎம் டீட்டெயில்ஸ் மூலமாக லாகின் பண்ணுறதுக்கு அந்த ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது பேரை வந்து ஐஆர்ஏடிஏ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஐஆர்ஏடிஏ ஆப்ஷன் மூலமாக ஒரு ரெஃபரன்ஸ் ஒன் நம்பர் வருது. அந்த நம்பரை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ண சொல்லுவாங்க அப்படின்னா, நியர்பைல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு எஸ்பிஐ ஏடிஎம்க்கு போங்க அப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் அங்கே போக சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் பிபிஓ ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிபிஓ அப்படின்றது என்னன்னா பென்ஷனர் போர்ட்டல் அப்படின்றது தான் பிபிஓன்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அதோட ரெஃபரன்ஸ்க்காக நீங்க ஒரு டைம் போயிட்டு ஏடிஎம்ல போயிட்டு கார்டை போட்டு அந்த ரெஃபரன்ஸை ஓகே பண்ணணும். ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றதுக்கான ரிக்வஸ்ட்காக தான். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டோட மொத்த கண்ட்ரோலும் அந்த மோசடி கும்பல் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா சேஞ்ச் பண்ணுறதுக்காக, அந்த நம்பருக்கு போயிடும்.